ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே மது அருந்தாமல் புகை பிடிக்காமல் கடந்த ஆறு மாத காலமாக மாற்றம் கண்டிருக்கிறது ஒரு கிராமம். இந்த காலத்தில் இப்படி ஒரு சிற்றூரா என வியக்க வைக்கும் அந்த கிராமம் குறித்து தற்போது பார்க்கலாம். பீடி, சிகரெட், புகையிலை என உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களை விற்கக்கூடாது என்று ஆங்காங்கே அட்டையில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இப்படி ஒரு கிராமமா என்று வியக்க வைக்கிறது பொதிகுளம் யாதவர் குடியிருப்பு கிராமம். இங்கு ஐநூற்றுக்கும் அதிகமான குடும்பங்கள் உள்ளன. ஆறு மாதங்களுக்கு முன்பு வரை இந்த கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்களும் முதியவர்களும் வயது வித்தியாசமின்றி புகை மற்றும் மது பழக்கத்திற்கு ஆளானவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இதனால் குடும்பங்கள் பாதிக்கப்படுவதை அடுத்து கிராமத்தை கூட்டி தீர்மானம் எடுத்துள்ளனர். இதன்படி பீடி, சிகரெட் போன்றவற்றை ஆண்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடாது, மது அருந்தக்கூடாது என்றும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதற்கு கட்டுப்பட்டு ஆறு மாத காலமாக யாரும் இத்தீய பழக்கங்களை மேற்கொள்ளாமல் கட்டுப்பாட்டுடன் இருக்கிறார்கள்.
சின்ன பசங்க பத்தாவது வயசு பதினஞ்சு வயசுலேருந்து த மதுவுக்கு போதைக்கு அடிமையாகி நிறையா பேர் இப்போ கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் ஊர் கூட்டம் போட்டு இனிமேல் வந்து பீடி சிகரெட் அஞ்சு வயசுலேருந்து பத்து வயசில் எவனும் யாரும் குடிக்கக்கூடாதுன்ற மாதிரி ஐடியா பண்ணி நாங்கள் கிராமத்துலேருந்து முடிவு பண்ணி இப்போ தீர்மானம் போட்டு இது நாள் வரையும் கடைப்பிடிச்சிட்டு ஆறு மாதமாக கடைப்பிடிச்சிட்டு வர்றோம்.
கடைக்காரர்களாக நாங்களும் ஒரு முடிவெடுத்து இனிமேல் பீடி சிகரெட் விற்கக்கூடாது அப்படின்னு ஊர் நன்மைக்காக வேண்டி இது மாதிரி பண்ணியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு நல்லா சேல்ஸ் ஆச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஊர் நன்மைக்காக வேண்டி இந்த கட்டுப்பாடெல்லாம் நாங்களும் ஏற்றுக்கிட்டு இன்னிலேருந்து ஒரு அஞ்சாறு மாதமாக யாருமே விற்கிறதில்ல.
எனக்கு குடிப்பழக்கம் எல்லாமே இருந்தது. நான் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டில் வேலை பார்த்தேன். அங்கே நான் பணியில் இருக்கும்போது கூட இந்த ஒரு காரணங்களுக்காக என்னை நிறைய முறை டியூட்டி அவாய்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்படி இது இப்போ நான் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு மாத காலமாக அந்த குடிப்பழக்கம் எல்லாத்தையும் நான் விட்டது காரணம் என்னுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. கையில் செலவுக்கு பணமும் மிச்சமாகுது. வீட்லேயும் சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கிற மாதிரி நாங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம் சார்.
மது வாங்க முதுகுளத்தூருக்கு போக வேண்டிய நிலையில் இந்த தீர்மானத்தால் அந்த பழக்கத்தையும் கைவிட்டுள்ளனர் கிராமத்து ஆண்கள். மது புகையிலை பழக்கத்தின் தீமைகளை உணர்ந்து அதில் இருந்து விடுபட்டுள்ள இந்த கிராமத்தை அனைவரும் முன்மாதிரியாக கொள்வார்களா? புதிய தலைமுறைக்காக கமுதியில் இருந்து விஸ்வநாதன்.